வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம், பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. தமிழர் பகுதியில் 3 பிள்ளைகளின் தாய்க்கு குரங்கால் நேர்ந்த கதி. அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், சம்பளம் தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பு சொகுசு ஹோட்டலில் வெளிநாட்டவரின் சடலம் மீட்பு. 4 நாட்களில் 8 கொலைகள், தேசிய பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள், அனுர அரசிடம் சஜித் வேண்டுகோள். வாட்டி வதைக்கப் போகும் வெப்பம், 9 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. விமான நிலையத்தில் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த இந்திய பிரஜை. நாட்டில் பாரியளவில் குறைந்துள்ள மதுபான நுகர்வு. மாணவர்களுக்கான பாடத்திட்டங்களின் உள்ளடக்கங்களில் மாற்றம் செய்வதற்கான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி தரம் 1 மற்றும் 6ஆம் தரங்களுக்கான பாடத்திட்டங்களில் மாற்றம் ஏற்படவுள்ளதாக பிரதமர் அறிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் பிரதமர் தெரிவிக்கையில், இந்த வேலை திட்டத்தினை 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதே நேரம் ஏனைய தரங்களில் பயிலும் மாணவர்களுக்கான கல்வி சுமைகளை குறைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. பரீட்சை முறைகளில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கங்களில் மாத்திரம் மாற்றங்களை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். தற்போதைய பாடத்திட்ட உள்ளடக்கங்களானது 21ஆம் நூற்றாண்டிற்கு பொருத்தமானதாக அமைந்திருந்தாலும் சில விடயங்கள் தொடர்பில் ஆசிரியர்களுக்கான பயிற்சி போதுமானதாக இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஒட்டுசுட்டான் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், புதுக்குடியிருப்பு பகுதியில் மரண சடங்கு ஒன்றில் கலந்துவிட்டு வீடு திரும்பிய வேளை புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் மோட்டார் சைக்கிளில் கணவன் மனைவி 6 மாத குழந்தையுடன் பயணித்துள்ளனர். பயணித்துக் கொண்டிருந்த வேளை குரங்கொன்று குறுக்கே மோதியதில் தாய் தலையில் அடிபட்டதனால் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி தாய் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் ஒட்டி சுட்டான் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான அகிலன் தனுஜா என்ற 35 வயது இளம் குடும்ப பெண்ணை உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசு ஊழியர்களின் சம்பளம் ரூபாய் 5975 உயர்த்தப்படுவதாக தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்தில் அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அரசாங்க சேவையில் தற்போது வழங்கப்படும் கொடுப்பனவுகளில் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு ரூபாய் 17,800 மற்றும் இதற்கு முன்னர் அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 7,500 ரூபாவாக காணப்படுகின்றது. இந்த 7,500 ரூபாய் தொகை அடிப்படை சம்பள உயர்வாக ரூபாய் 15,750 மாற்றப்படும். இதனால் அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 5,975 ரூபாவாக உயர்வடையும். அதேபோன்று அரசு சேவையிலுள்ள அனைவருக்கும் வருடாந்த சம்பள அதிகரிப்பு 80% வரை உயர்த்தப்பட உள்ளது. குறைந்தபட்சம் ரூபாய் 250 சம்பள உயர்வு அதிகபட்சமாக ரூபாய் 450 மாற்றப்படும். கிராம உத்தியோகத்தர்கள் சேவையின் தற்போதைய சம்பளம் 28,940 இருக்கும். இது 3 ஆண்டுகளுக்குள் 56,630 உயரும். மேலும் வைத்தியர்களின் தற்போதைய சம்பளம் 54,250 உள்ளது. அதன் அடிப்படை சம்பள உயர்வினால் 91,750 உயர்த்தப்படும். வைத்தியர்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த சம்பள உயர்வு 37,450 ஆகும். அதிலிருந்து 7,500 கழிக்கப்பட்ட பிறகு 29,960 30% தொகை வழங்கப்படும். மேலதிக நேர பணிக்காக கொடுப்பனவு தற்போதைய 687 764 உயர்த்தப்படும். இந்த சம்பள உயர்வு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறையில் வரும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கம்பெனி தெருவில் உள்ள சொகுசு ஹோட்டல் ஒன்றில் சீன பிரஜையொருவர் சந்தேகத்துக்கிடமான முறையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் சடலம் சொகுசு ஹோட்டலின் 22வது மாடியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 46 வயதுடைய சீன பிரஜை என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கொம்பனி தீவு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையிலான 4 நாட்களில் 8 கொலைகள் நடந்துள்ளன. தேசிய பாதுகாப்புக்கு இது பெரும் பிரச்சினையாக அமைந்திருந்தாலும் அது ஒரு பிரச்சினை அல்ல என ஜனாதிபதி குறிப்பிட்டார். பாதாள உலக கும்பலுக்கிடையே இடம்பெற்று வரும் இந்த கொலை கலாச்சாரம் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சினையாக காணப்படுகின்றது. எனவே தேசிய பாதுகாப்பில் அதிக கவனம் செலுத்துங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மைய தினத்தில் நீதிமன்றத்தினுள் நடந்த மிலேச்சத்தனமான கொலையுடன் தொடர்புடைய பெண்ணின் வண்ண புகைப்படங்கள் உள்ளிட்ட தகவல்கள் புலனாய்வு தரப்பினருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகளை ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டுள்ளன. குறித்த கொலை தொடர்பில் தகவல் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்றிருந்தன. இவ்வாறு தகவல் கிடைக்கப்பெற்றிருந்தும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்பட்டமை குறித்து தெளிவான விளக்கம் இங்கு வழங்கப்பட வேண்டும். கொலையாளிகளின் இந்த செயல்கள் பெரும் பிரச்சினையாக காணப்படுகின்றன. புலனாய்வு பிரிவினருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றதன் பிறகு அது குறித்த நடவடிக்கைகளை எடுக்க இதைவிடவும் முறையான திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் பல மாவட்டங்களில் நிலவும் அதிக வெப்பநிலை குறித்து பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்நிலையில் நாளைய தினம் 9 மாவட்டங்களுக்கு வெப்ப எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வடமேல் மேல் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டம் வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெப்பநிலை தொடர்பில் மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. வயோதிபர்கள், சிறுவர்கள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்பட்ட நபர்கள் இது தொடர்பாக விசேட கவனத்துடன் செயற்படுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிகளவான நீரை அருந்துவதோடு மக்கள் வயல் நிலங்களில் வேலை செய்யும் போது அவதானமாக இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 2,30,00,000 ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜையொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். 73 வயதுடைய இந்திய பிரஜை ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இந்திய பிரஜை தாய்லாந்தின் பேங்காக் நகரிலிருந்து நேற்றைய தினம் காலை 11 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியில் மிகவும் சூட்சமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1 கிலோ 98 கிராம் குஷ் போதைப் பொருளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த 2024ஆம் ஆண்டின் முதல் 10 மாதங்களில் மதுபான நுகர்வு 9.5% வீழ்ச்சியடைந்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. மதுவரி 14 வீதமாக அதிகரிக்கப்பட்டமையினால் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டில் 28.2 மில்லியன் லீட்டராக காணப்பட்ட மதுபான நுகர்வானது 2024ஆம் ஆண்டில் 27.2 மில்லியன் லீட்டராக வீழ்ச்சியடைந்துள்ளது. எவ்வாறாயினும் 2024ஆம் ஆண்டு முதல் 10 மாதங்களில் மாத்திரம் 167.7 பில்லியன் ரூபாய் மதுவரி வருவாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 20.8% அதிகரிப்பு என்பதுடன் கடந்த 2023ஆம் ஆண்டின் இதே காலப்பகுதியில் மதுவரி வருமானம் 138.8 பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.